FENGAL புயலின் தற்போதைய நிலவரத்தை இந்த வீடியோல பார்க்க போறோம். FENGAL புயல்னு சொல்றதை விட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு சொல்லலாம். ஏன்னா இந்திய வானிலை ஆய்வு மையத்தால இது வரைக்கும் அது வந்து புயலாக அறிவிக்கப்படாம இருக்கு. காலை அறிவிக்கப்படும். ஏன்னா இப்போ வரைக்கும் அது புயலாக உருவாகல, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் நீடித்து வருகிறது. இப்போ நான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கிறது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவு பன்னிரெண்டு மணிக்கு எடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து என்னென்னலாம் நடக்க போகுது, இன்று நள்ளிரவு வரைக்குமே இன்று இரவு வரைக்குமே என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவதுங்க இப்போ வந்து இலங்கையுடைய இலங்கையுடைய அந்த திரிகோணமலை, அதாவது திரிகோணமலைக்கு கிழக்கு பகுதியில இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நீடித்து வருகிறது. இது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கியே, இலங்கையுடைய கிழக்கு மாகாணத்தின் வடக்கு நோக்கியே பயணிக்க போது இன்று காலையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய முல்லைத்தீவுல வந்து நிலை கொள்ள போகுது. முல்லைத்தீவுலேயே வந்து நிலை கொண்டு அந்த இடத்திலேயே நீடிக்க போது, அந்த இடத்திலேயே நீடித்து இருபத்தி ஏழாம் தேதி இன்று நள்ளிரவு வரைக்குமே முல்லைத்தீவுலே இருக்க போது, முல்லைத்தீவுலே இருந்து இன்று இரவு முழுவதும் இருந்து நாளைக்கு காலையில, அதாவது நாளைக்கு நாளைக்கு காலையிலனா நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை வரைக்குமே இது இங்கே இருந்துட்டு நாளைக்கு காலையில தான் சற்று கிழக்கு நோக்கி நகர்ந்து போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இலங்கையுடைய பல பகுதிகளில் பலத்த மழையானது பதிவாகிட்டு இருக்கு. பல இடங்கள்ல வந்து வெள்ளம், இலங்கையில பல இடங்கள்ல வந்து வெள்ளம், தமிழ்நாட்டுல இப்பவே வந்து பார்த்தீங்கன்னா பல பகுதிகளில் மழை தொடங்கி இருக்கிறது. இந்த நிகழ்வு வந்து இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து தொடர்ந்து மேகக்கூட்டங்கள் தமிழ்நாடின் உள் மாவட்டங்களுக்கும் இப்ப சென்றிருக்கிறது. அப்படியே தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் ஒரே குளிரலை, அந்த குளிர் அந்த குளிரை வந்து தாங்கவே முடியல. ஏன்னா அந்த நிகழ்வு காரணமாக அந்த லெவலுக்கு எல்லா பக்கமும் ஒரே குளிர், எல்லாருக்கும் நடுக்கம் வந்துருச்சு. அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 கொடூரமான ஒரு குளிரா இருக்கு. காரணம் என்னன்னா அந்த நிகழ்வுடைய அந்த குளிர்ந்த காற்று என்பது நம்மளுடைய கடலோரத்திலிருந்து தமிழகம் ஊடாக பயணிக்குது. மேகமும் வருதுல்ல, அதனால இந்த குளிர் இருக்கிறது. மழை இருக்கும், மழையும் பெய்து கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள்ல மழையானது இப்ப பெய்து கொண்டிருப்பதை விட படிப்படியாக காலை விடிந்ததும் அந்த வெப்பம் வந்தவுடன் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறேன். ஏன்னா மேகக்கூட்டங்கள் இப்போதே பல அதிகமான மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து தமிழ்நாடின் மேற்கு மாவட்டங்கள் வரைக்குமே போச்சு, மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் வரைக்கும் போயிடுச்சு. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து படிப்படியாக காலை விடிந்ததும் அதிகரிக்கும். நீங்கள் இந்த வீடியோ இப்போ பார்த்துட்டு இருப்பீங்க, காலை விடிந்தோன்னா உங்கள் ஊரில் கூட மழை பெஞ்சிட்டு இருக்கும். சரியா? இப்போ இந்த அறிக்கையில நான் முக்கியமாக சொல்ல வந்த செய்தி என்னன்னா, இது இப்போது வரைக்குமே எந்த இடத்துல கரையை, இந்த இடத்துல கரையை நெருங்குமா, அந்த இடத்துல கரையை நெருங்குமா, தமிழ்நாட்டோட எந்த பகுதியில இது கரையை நெருங்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ உறுதிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கோம். இது நம்மளுடைய, நான் சொன்னது என்னன்னா, இது வந்து நம்மளுடைய சென்னைக்கு தான் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இருந்த போதிலும் இதனுடைய வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி பல ஒரு குழப்பத்துல தான் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்னாம் தேதி வரைக்குமே இது வந்து நம்மளுடைய தமிழக கடலோர பகுதிகளிலேயே கடலோரத்துக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீடிக்க போகுது. இது எங்க கரையை கடக்க போகுதுன்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் கூட வெளியிடலை இன்ன வரைக்குமே. அதனால அவங்களுடைய அறிக்கையை நம்ம பார்க்கணும். தொடர்ந்து வந்து எல்லா அறிக்கையும் நம்ம பார்க்கணும். இதை கரை கரையை கடக்க போகும் பகுதி நம்ம வந்து முதல்ல சொல்லியிருந்தோம், புதுச்சேரியிலிருந்து சென்னைக்கு இடைப்பட்ட பகுதியில இது கரையை கடந்து தொடர்ந்து வந்து அதாவது வந்து இல்ல சென்னைக்கு மிக அருகாமையில் இது கரையை கடக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். தொடர்ந்து இது வந்து பெங்களூர் வழியாக அந்த பக்கம் போய் பெங்களூரு, அதாவது நம்மளுடைய கர்நாடகாவின் மங்களூர்ல போய் அந்த பக்கம் அரபிக்கடல்ல கரையை இறங்கி அந்த பக்கம் அரபிக்கடல்ல போயிருன்னு சொல்லியிருந்தோம். இருந்த போதிலும் அதுதான் வழித்தடமாக இருக்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் இது எங்க நகரப்போகுதுன்னு. தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை சொல்லியாச்சு. இது வந்து ஒரு நாள் முழுவதுமே இன்னைக்கு காலையில முல்லைத்தீவுக்கு வரப்போற நிகழ்வு முல்லைத்தீவுலேயே இருக்க போது, நிலை கொள்ள போகுது, அங்கேயே நிலை கொண்டு இருக்க போது. இதன் காரணமாக காற்று என்பது, மறுபடியும் சொல்லிட்டேன், காற்று நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். காற்று என்பது மேற்கிலிருந்து இந்த நிகழ்வுக்கு உள்ள வரும். காற்று தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மேற்கிலிருந்து உள்ள வரப்போகுது. உள்ள வரப்போகுதுன்னா எதுக்கு வரப்போகுது? மேற்கிலிருந்து தொடர்ந்து அந்த நிகழ்வுக்கு போகும் காற்று. அது எந்த இடத்துல உணர முடியும்னா டெல்டா மாவட்டங்கள்ல உணரலாம். நாகப்பட்டினமா இருக்கட்டும், திருவாரூரா இருக்கட்டும், தஞ்சாவூரா இருக்கட்டும், புதுக்கோட்டையா இருக்கட்டும், மயிலாடுதுறையா இருக்கட்டும், கடலூரா இருக்கட்டும், காரைக்காலா இருக்கட்டும், இந்த பகுதிகளெல்லாம் உணரலாம். அதாவது தொடர்ந்து மேற்கிலிருந்து இந்த தஞ்சாவூர் மாவட்டம், நாகப்பட்டினத்துல இருந்தெல்லாம் மேற்கிலிருந்து காற்று தொடர்ந்து அந்த சுழற்சிக்கு உள்ள போகும். ஏன்னா அந்த சுழற்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது முல்லைத்தீவுக்கு வருதுல்ல, முல்லைத்தீவுக்கு வந்து தான் இது தீவிரமாக போகுது. அந்த இடத்துல நிலை கொள்ள போகுது. அங்க வரும்போது தான் அந்த காற்று வந்து அதுக்கு சுழல்றதுக்கு அந்த காற்று தேவையில்ல, அதுக்காக தான் அந்த காற்று போகும். அப்போ கொஞ்சம் காலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காற்றும் கொஞ்சம் அதிகரிக்கும். கடலோர பகுதிகளில் காற்றும் கொஞ்சம் அதிகரிக்கும். நம்மளுடைய கடலோர மாவட்டங்களில் பல பகுதிகளில் அந்த அலை அந்த அலை என்பது வெறும் பயங்கர கொந்தளிப்பாக காணப்படுது. இது மேலும் வந்து அந்த கொந்தளிப்புங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ரொம்ப நெருக்கமாக வருது. நாகப்பட்டினத்துலேருந்து வெறும் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் முல்லைத்தீவு ரொம்ப நெருக்கமாக வருதுங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மழை என்பது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இதனுடைய நகர்வு, இதனுடைய பாதையை தொடர்ந்து நம்ம கண்காணித்து கொண்டே இருப்போம். தொடர்ந்து நாளை முழு நாளையா இன்று இன்று முழுவதுமே இன்று முழுவதும் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்று நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இன்று முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இங்கேயே முல்லைத்தீவிலேயே நிலை கொள்ள போது. நிலை கொண்டு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி பயணித்து செல்வது போல வானிலை படங்கள் காட்டுது. அடுத்தடுத்த ஆடியோக்களில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க மறந்துடாம. நன்றி, வணக்கம், thank you.